Hi friends, welcome to crazy thamizhachi. நம்ம crazy thamizhachi சேனலில் ஷாப்பிங் செக்மெண்ட்டில் சூப்பரான ஆசமான செம்மையான சாரீ கலெக்ஷன்ஸாக பார்க்க போகிறோம். 100% பியூர் காட்டன், முழுக்க முழுக்க பருத்தி நூலால் மட்டுமே வேறு எந்த கலப்படமும் இல்லாமல் செய்யப்பட்ட சூப்பரான ஆசமான சாரீ கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. 100% quality cotton sarees. And இது மட்டும் இல்லாமல் டைரெக்டாக மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய இடத்துல இருந்தே ஒரு மிகப்பெரிய விற்பனையாளரை தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ண மாட்டீங்க அப்படின்றது எனக்கு தெரியும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு சாரியும் அந்த சாரியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு டாட்டையும் ரொம்ப அழகாக சூப்பராக இவங்க வந்து அவ்வளோ செம்மையாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பார்த்தீங்க அப்படின்னாலே நீங்களே வந்து வீடியோவில் பிரமிச்சு போயிருவீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இந்த மாதிரியான ஒரு கலெக்ஷன் அண்ட் இந்த மாதிரியான ஒரு வியாபாரியை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. ஸோ அதனால் இந்த வீடியோவை நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்றவங்க நான் கொடுத்துருக்கக்கூடிய நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் அவரை பற்றின அத்தனை டீட்டெயில்ஸ் அண்ட் அவங்களோட யூடியூப் சேனலோட லிங்க்கும் கொடுத்துருக்கேன். நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போய் என்ன டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னாலும் தேடிக்கோங்க. இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னாலும் நான் இங்கே கீழே கமெண்ட்டில் வந்து என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். அண்ட் இப்போ நம்ம அந்த கடைக்காரர் சொல்லக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
வணக்கம் நண்பர்களே, நம்ம கடையோட பேர் வந்து m tex. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தேனியில் T. Subbulapuramங்கிற ஒரு கிராமத்தில் இருக்குது. நம்ம சொந்தமாக தறி போட்டு உற்பத்தி பண்ணுறோம். கடையில் நீங்கள் மொத்தமாக சேரி வாங்குற எல்லாமே நம்மகிட்ட இருந்து வாங்கிட்டு போகிறாங்க. ஆன்லைனில் ரீட்டைல் பண்ணுறவங்களும் நம்மகிட்ட வாங்கிட்டு போகிறாங்க. நீங்கள் ஒரு சேரி கேட்டாலும் பார்சல் மூலியம் அனுப்பிடுறோம். பல்காக கேட்டாலும் பார்சல் மூலியம் அனுப்பி விட்றோம். இந்தியாவோட முதுகெலும்பு விவசாயம் மாதிரி நம்ம கிராமத்தோட முதுகெலும்பு வந்து நெசவு தான். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நம்ம கடையை சுற்றி நம்ம சொந்த தறிகள் ஓடிட்டு தான் இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ கலெக்ஷன்ஸ் பாருங்கள். இப்போ நம்மக்கிட்ட வந்து சேரீஸ் வந்து 450லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது பார்த்தீங்கன்னா பாலி காட்டன், பாலிஸ்டர் பாவு கூடைக்கு நம்ம வந்து 60 கவுண்டு தான். இது பார்த்தீங்கன்னா கங்கா ஜமுனா பார்டர் தான். நம்மக்கிட்ட இருக்கிறது எல்லாமே வந்து கங்கா ஜமுனா பார்டரில் தான் இருக்கும். டபுள் சைடு டபுள் கலரு, டவரும் டபுள் சைடு டபுள். இதோட டிசைன் வந்து எப்படி இருக்குன்னா கீழே வந்து பார்டரு, மேலே வந்து சின்ன ஜருகை, மேலே அதுக்கு மேலே வந்து டவரு. இது வந்து 450. இது வந்து கிஃப்ட் பண்ணுறவங்க, கல்யாணத்துக்கு கிஃப்டாக கொடுக்குறவங்க, பூனை சாரீஸ் கட்டுறவங்க வந்து இப்போ அதிகமாக இதை விரும்பி கட்ட ஆரம்பிக்கிறாங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா இது வந்து பிரிண்டோட இருக்கும். சரி ஃபுல்லாகவே பிரிண்டாகவே இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும். இதோட ரேட் வந்து 480லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ இதோட டிசைன் பற்றி பார்க்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா கோல்டன் கலரில் இருக்கும் பார்டர் ஃபுல்லாகவே. அதுலேயும் சின்ன சின்ன வேறு கலர் டாட்டு மாதிரி. இது ரெட்டு, இது வந்து க்ரீனு. இது நீங்கள் கட்டிட்டு போகும்போது வந்தீங்கன்னா வெயிலில் பார்த்தீங்கன்னா அப்படியே கோல்டுலேயே சாரீஸ் இருக்கிற மாதிரியே இருக்கும். இதோட பிரிண்ட் டிசைன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பூ ஒரு கலர்லேயும் இன்னொரு பூ இன்னொரு கலர்லேயும் இருக்கும். உடல் ஃபுல்லாக நம்ம கட்டுற இடத்துல வந்து சின்ன சின்ன புட்டா டிசைன் மாதிரி டபுள் கலரில் இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து காலகாலத்துக்கு அழியாது இந்த பெயிண்ட் வந்து. இந்த சேரீ பார்த்தீங்கன்னா ஏசி கிளாத்துன்னு நம்ம ஏரியாவில் வந்து சொல்கிறாங்க. சேரீ ஃபுல்லாகவே சின்ன சின்ன கோடு மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், சின்ன சின்ன கோடு மாதிரி போயிட்டே இருக்கும். இதோட டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டிசைனுமே இல்லாமல் பேடு ஜருகை மட்டும் இருக்கும். இது வந்து ஆஃபீஸில் கட்டிட்டு போகிறவங்க வந்து அதிகமாக எடுக்கிறாங்க நம்மக்கிட்ட. இதோட ரேட் வந்து 550லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா இது வந்து பிரிண்டு பார்த்தீங்கன்னா தெரியும், மயில். இந்த டிசைன் வந்து நம்மகிட்ட வந்து இப்போதைக்கு மயில் தான் இருக்குது. இப்போ நீங்கள் என்ன டிசைன் போட சொல்கிறீங்களோ அந்த டிசைன் வந்து இந்த இடத்துல கிடைக்கும். இது வந்து கீழே காலு கிட்ட மட்டும் மயில், மற்றபடி உடல்ல ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உடல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பூ மாதிரி டிசைன் இருக்கும். வெளியே ஒரு கலரும் உள்ள ஒரு கலரும். மயிலுக்குமே பார்த்தீங்கன்னா மயில் ஒரு கலர்லேயும் தோகை ஒரு கலர்லேயும் இருக்கும். இதோட பல்லு பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்ட்ரைட்டு தான், எந்த ஒரு டிசைனும் இருக்காது. அந்த பல்லுலேயும் சின்ன சின்ன பூ மாதிரி டிசைன் வந்து போட்டிருப்பாங்க. உங்களுக்கு இப்போ மாங்காய் போடணும்னா மாங்காய் போட்டு கொடுத்துருவோம், ஒரு பூ போடணும்னா பூ போட்டு கொடுத்துருவோம். நீங்கள் எந்த டிசைனில் பிரிண்ட் எம்ப்ராய்டரி கேட்டாலும் அந்த டிசைனில் கொடுத்துருவோம். இது வந்து இதோட ரேட் வந்து 650லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது பார்த்தீங்கன்னா டிஷ்யூ கட்டணும்னு வந்து நம்ம ஏரியா வந்து சொல்கிறாங்க. இதோட டபுள் சைடு பார்த்தீங்கன்னா டபுள் கலராக பார்டர் வந்து இருக்கும். நம்மகிட்ட ஓடுறது முக்கால்வாசி வந்து இது கங்கா ஜமுனா பார்டராகவே இருக்கும். ரெண்டு சைடும் என்ன பார்டர் இருக்கோ அதே கலர் வந்து உள்ள ஃபுல் அண்ட் ஃபுல்லு லைன்ஸ் போயிட்டே இருக்கும். சிக்கடாகவும் இல்லாமல் பிளைனாகவும் இல்லாமல் லைன்ஸ் போயிட்டே இருக்கும். இதோட பல்லு பார்த்தீங்கன்னா செக்குடு பல்லு மட்டும் ஒரு ஃபேன்சி லுக்கு வந்து கொடுக்கும். இந்த சேரீ வந்து லைனாகவே இருக்கும். இது வந்து எங்கே பார்த்தீங்கன்னாலும் கிடைக்காது, நம்மகிட்ட மட்டும் தான் ஓடுது. இப்போ புதுசாக ஏற்றிருக்கோம். இதோட பேர் வந்து டிஷ்யூ கட்டம் நம்ம ஏரியாவில் வந்து சொல்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா பேடு எதுவுமே இருக்காது, ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஜரிகையில் மட்டும்தான் இருக்கும். கட்டை சின்ன சின்ன கட்டை டபுள் கலரில் இருக்கும். இதோட ரேட் வந்து 580லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுலேயே பார்த்தீங்கன்னா இது வந்து பெரிய பேடு. இதோட பேர் வந்து கபாலி கட்டம். இது வந்து கட்டம் அதை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும். இதுவும் டபுள் கலரில் வரும். இதோட ரேட்டு 580லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது பார்த்தீங்கன்னா 2 ஸ்டார் கட்டம். இது வந்து கீழே பேடும் நடுவில் சென்ட்ரா வந்து டிசைனும் இருக்கும். இதோட ரேட்டு 580. இதோட டிசைன், இது டிசைனோட பேர் பார்த்தீங்கன்னா ஒன் சைடு டவரு. இது வந்து ஒன் சைடு மட்டும்தான் வந்து பேர்டு இருக்கும், இன்னொரு சைடு இருக்காது. இதோட டிசைன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கீழே கலரு, மேலே வந்து டிஷ்யூ, அதுக்கு மேலே பெரிய டவர் ஒன்றும், மேலே சின்ன சின்ன டவர்ஸாக இருக்கும். பார்க்கவே ரொம்ப லுக்கான ஒரு டிசைனு. இதோட ரேட் வந்து 610லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. புதுசாக இப்போ ஏற்றி இப்போ தான் வந்திருக்கு. கலர்ஸ்லாம் போக போக கொஞ்சம். இந்த டிசைனோட பேர் வந்து மரம் கிளி. ரெண்டு மயில் மரம், மேலே வந்து கிளி. மயிலும் மரமும் ஒரே கலர்லையும் மேலே இருக்கிற கிளி ஒரு கலர்லையும் இருக்கும். பெரிய பார்ட்ரு, ரிச்சான லுக்கு இருக்கிற வேணும்னு நினைக்கிறவங்க வந்து இதை வந்து அதிகமாக எடுக்கிறாங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இதுவும் இருக்காமல் ஒரே பிளைனாக இருக்கும். ஒன் சைடு மட்டும்தான் டவர் இருக்கும். இதோட ரேட் வந்து 610லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. டெக்னிக் நம்ம ஏரியாலேருந்து இதை சொல்கிறாங்க. இந்த டிசைனோட பேர் வந்து டெக்னிக் மயில். மயில் ஒரு கலர்லையும் மயிலோட தோகை ஒரு கலர்லையும் இருக்கும். கீழே வந்து பிளாக் மாதிரி, மயிலோட தோகையும் பிளாக்கு, நடுவில் வந்து டிசியோ. இதோட ரேட் வந்து 510லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது டிசைன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சைடு மயிலும் ஒரு சைடு வந்து மாங்காய் இருக்கும். இப்போ அதில் பார்த்தீங்கன்னா கருப்புக்கு தோகை வந்து கருப்பாகவும், இந்த சைடு வந்து ரோஸுக்கு இந்த சின்ன மாங்காய் ரோஸ்லேயும் வந்து இருக்கும். அந்த மாதிரி ட்விஸ்டிங் பார்டர் நம்ம ஏரியாவில் வந்து சொல்கிறாங்க. இதுவும் இப்போ புதுசாக வருது. போக போக கலர்ஸ் வந்து அதிகமாக வரும். இந்த டிசைனோட பேர் பார்த்தீங்கன்னா டெக்னிக் டவரு. இந்த சைடு பச்சை கலர் பார்டர் இருக்கிறதுனால உள்ளே இருக்கிற டவர் வந்து பச்சை கலர்லையும் வெளியே இருக்கிற டவர் வந்து சிவப்பு கலர்லேயும் இருக்கும். இன்னொரு சைடு கீழே பார்டர் வந்து சிவப்பாக இருக்கிறதுனால உள்ளே இருக்கிற டவர் சிவப்பு கலர்லையும் வெளியே இருக்கிற பார்டர் வந்து பச்சை கலர்லையும் இருக்கும். இதோட ரேட்டு வந்து 650லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுலேயே பார்த்தீங்கன்னா இது வந்து மயில். கீழே சிவப்பு இருக்கிறதுனால மயில் வந்து சிவப்பு கலர்லேயே இருக்கும். மரமும் மயிலோட தோகை மட்டும் ப்ளூ கலர்ல. இன்னொரு சைடு ப்ளூ கலர் பார்டர் இருக்கிறதுனால மயில் ப்ளூ கலர்ல, தோகை வந்து ரோஸ் கலர்ல வந்து இருக்கு. இதோட ரேட்டு 650லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து வாழைத்தாறு, இப்போ தான் புதுசாக போட்டிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா உடல் ஃபுல்லாகவே ஒரே லைனாக வந்து இருக்கும், நெட் லைனாக வந்து இருக்கும். பேடு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் பார்டர்னால சின்ன மாங்காய் வந்து ப்ளூ கலர்லேயும் பெரிய மாங்காய் வந்து ரோஸ் கலர்லேயும் இருக்கும். இன்னொரு சைடு ரோஸ் கலர் பார்டர்னால சின்ன மாங்காய் வந்து ரோஸ் கலர்லேயும் பெரிய மாங்காய் வந்து ப்ளூ கலர்லேயும் இருக்கும். இந்த மாதிரி ஐட்டம் வந்து எங்கேயும் கிடைக்காது, ஒரே லைனாக வந்து. இதோட ரேட் வந்து 650லேருந்து வீட்டில் சேரீ வாங்கி ரீசேல் வியாபாரம் பார்க்குறவங்க, ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நம்ம ஒரு சேரீ ரெண்டு சேரீ கொடுத்த கேட்டாலும் வந்து கொடுக்குறோம். இப்போ வேற ஒரு அட்ரஸ்க்கு உங்கள் மூலியமாக அனுப்பணும் அப்படி சொன்னீங்கன்னா உங்கள் அட்ரஸை போட்டு அவங்களுக்கு நாங்களே அனுப்பிடுறோம். நீங்கள் அமௌண்ட் எங்களுக்கு போட்டு விட்டீங்கன்னா போதும். இப்போ ஒரு புதுசாக வாட்ஸ்அப் குரூப் வந்து ஆரம்பிச்சிருக்கோம். அந்த குரூப்பில் நீங்கள் சேர்ந்துட்டீங்கன்னா டெய்லி அப்டேட் போட்டுட்டே இருப்போம். அதை பார்த்து நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள்.
நம்ம கான்டாக்ட் பண்ணுறதுக்கான நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒரு டிசைனுக்கு 10 கலர்ஸ் வரைக்கும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. ஒரே டிசைனில் ஒரே கலர் தான். நீங்கள் யூனிஃபார்ம் 50 சாரீஸ் கேட்டால் கூட நம்ம எப்பயுமே ஸ்டாக் இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் சொன்ன டேட்டுக்கு வந்து நாங்கள் டெலிவரி பண்ணிடுவோம். ஒவ்வொரு டிசைனுக்கும் ஒவ்வொரு கலருக்கும் ஏத்தாப்புல கலாம்பரி ப்ளவுஸ் நம்மகிட்ட இருக்குது. இது வந்து 80 count without blouse. Kalamkari blouse தனியாக நீங்கள் கேட்டிங்கன்னா 100 ரூபா வந்து வரைக்கும். ஒவ்வொரு சேரீக்கு ஏற்றாப்புல அந்த கலருக்கு ஏற்றாப்புல வந்து நம்ம different types of Kalamkari blouse வந்து இருக்குது. கலர்ஸ் வந்து பாருங்கள். இப்போ இந்த சேரீயோட டிசைன் பார்த்தீங்கன்னா டபுள் இலை வந்துருக்கும். கீழே ப்ளூ கலர் பார்டர் இருக்கிறதுனால மேலே இருக்கிற வந்து இலை வந்து ப்ளூ கலர்லையும் கீழே ரோஸ் கலர்லையும் இருக்கும். டபுள் கலரில் இருக்கும். அதே மாதிரி இந்த சைடு பார்த்தீங்கன்னா கீழே ரோஸ் கலரில் பார்டர் இருக்கிறதுனால மேலே இருக்கிற இலை வந்து ரோஸ் கலர்லையும் கீழே இருக்கிற இலை வந்து ப்ளூ கலரில் இருக்கும். டபுள் கலர் இந்த மாதிரி மேலே கீழே வச்சா தான் கான்ட்ராஸ்டாக இருக்கும் கலர் வந்து. மற்றவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கீழே ப்ளூ இருக்குன்னா ப்ளூ தூக்கி அதோட சேர்த்து வச்சிருக்கிறதுனால கலர் வந்து டல் அடிக்கும். இது அப்படி கிடையாது, பிரைட்டாக இருக்கும். இப்போ இந்த கலருக்கு மேட்சிங்கான ப்ளவுஸ் நம்மகிட்ட இருக்குது. தனியாக ப்ளவுஸ் சாரீஸோட சேர்த்து வாங்கினீங்கன்னா 100 ரூபா வரைக்கும் வந்து வரும். இப்போ பார்த்தது எல்லாமே கம்மியான டிசைன் தான். இதுக்கு மேலே பல வெரைட்டியான கலர்லேயும் டிசைன்லேயும் நம்மகிட்ட சாரீஸ் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ நம்ம வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இப்போ சாரீஸோட ஃபோட்டோஸ் வந்து அனுப்புவோம். உங்களுக்கு பிடிச்ச கலரை நீங்கள் செலக்ட் பண்ணீங்கன்னா சாரி உங்கள் வீடு தேடி வரும். கான்டாக்ட் பண்ணுங்கள்.